சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோட்டார் ஒர்க்கு புதுசாக பழகுறவங்க, லேத் ஒர்க் வெல்டிங் ஒர்க் புதுசாக பழகுறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Motor winding, lathe work, welding பற்றின ஒர்க்கு நம்ம ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? மோட்டாருக்கு ஆயில் கட்டுறது, பம்ப் போடுறது எல்லாமே வீடியோ போடுவோம். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா கோர் நகர்ந்துருச்சு. சரிங்களா? இது எப்படி கோர் சரி செய்யுங்க இந்த வீடியோவில் பார்ப்போம். இது அதிகமாக பார்த்தீங்கன்னா 24 ஸ்லாட்டில் மட்டும்தான் இந்த கம்ப்ளைண்ட் வரும். அதாவது புஷ்ஷு போனால் மட்டும்தான் கோர் நகரும் ஃப்ரெண்ட்ஸ். அது போகாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து ஸ்டார்டரை வந்து ஓவர்லோடில் ட்ரிப் ஆகிற மாதிரி வைக்கணும். சரிங்களா? ஒரு சில இந்த நார்மல் பிசிஹெச் பட்டன் ஸ்டார்டரு, இந்த அமுத்தி தூக்கி போகிற பழைய ஸ்டார்டரெல்லாம் வச்சிங்கன்னா ஓவர்லோட் ட்ரிப் ஆகாது. சரிங்களா? அப்படி ட்ரிப் ஆகாமல் இருந்துச்சுன்னா மோட்டார் புஷ்ஷு போனால் ஏம்ஸ் அதிகமாக எடுக்கும். உங்களுக்கு அதிக ஏம்ஸ் எடுத்து எடுத்து புஷ்ஷெல்லாம் தேஞ்சு கடைசியில் ரோட்டார் பார்த்தீங்கன்னா கோரில் உடஞ்சி கோரெல்லாம் உங்களுக்கு நகர்ந்துடும். சரிங்களா? நகர்ந்துச்சுன்னா அந்த பாடியே வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மோட்டாரு புதுசு போடுற மாதிரி தான் வரும். அந்த மாதிரி நடக்காமல் இருக்க நீங்கள் ஸ்டார்டரை கரெக்டாக பார்த்து டிஜிட்டல் ஸ்டார்டராக மாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ் போர் மோட்டருக்கு. சப்போஸ் அப்படி நகர்ந்தாலும் ஒரு சில மோட்டர் பார்த்தீங்கன்னா கோர் நம்ம ஈஸியாக நகர்த்தி வைண்டிங் பண்ணிடலாம். ஒரு மேக்ஸிமம் ஒரு 50% அந்த மாதிரி பண்ணிடலாம். அதிகமாக கோர் 20 ஸ்லாட்டு 24 ஸ்லாட்டு நகர்ந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு 10-15 ஸ்லாட்டுக்குள்ளே நகர்ந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக கோர் நகர்த்தி வைண்டிங் பண்ணிடலாம். சரிங்களா? இதில் எப்படி நகர்த்துறங்க நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கோர் நகர்த்துறதுன்னு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா கோர் நகர்ந்த பாடி. சரிங்களா? இது வந்து ஸ்டேட்டார் ஃப்ரெண்ட்ஸ், டெக்ஸ்மோ RHP. சரிங்களா? இந்த 24 ஸ்லாட்டு தான் அதிகமாக கோர் வந்து ஷிஃப்ட் ஆகும். இதில் ஷிஃப்ட் ஆகிருக்கு தெரியுங்களா? இது இங்கே முன்னாடி மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உள்ளேயும் ஷிஃப்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா உள்ளேயும் ஷிஃப்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு இது அது உங்களுக்கு வந்து இப்படி முன்னாடி இருக்கிறத நகர்த்தி காட்டுற பாருங்கள். அதே மாதிரி தான் உள்ளேயும் நகர்த்தணும். சரிங்களா? அதாவது இந்த ராடு யூஸ் பண்ணி நகர்த்தணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி யூஸ் பண்ணணும்னா உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நீங்கள் கோருன்னு வச்சுக்கோங்க. இந்த ராடை வந்து இது நகர்ந்த கோராக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ராடை வந்து இப்படி லைட்டாக இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி உள்ளே தள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி லைட்டாக சேக் பண்ணி சேக் பண்ணி தள்ளினீங்கன்னா சரியாயிரும். சரிங்களா? இதே மெத்தடில் உங்களுக்கு கோரில் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ராடை நீங்கள் இந்த ராடை தள்ளுறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சென்டரில் தள்ளினீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கிற இந்த கோரும் டேமேஜ் ஆயிரும், சரிங்களா? இந்த கோர் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு உங்களுக்கு இது மட்டும்தான் நகரும். அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து ஒரு பட்டா வைக்கணும், சரிங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர் நல்லா இருக்குங்களா? இது மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரெயிட் ஆகணும். அப்போ இந்த கோரில் வந்து இந்த கோர் நகராமல் உள்ளே ஒரு பட்டா சொருவிக்கலாம். இந்த மாதிரி சொருவிட்டோம், சரிங்களா? அப்போ வந்து எங்களுக்கு இந்த கோர் வந்து நகராது. இப்போ நம்ம சென்டரில் ராடு விடும்போது இந்த கோர் மட்டும்தான் நகரும். உங்களுக்கு நகர்த்தி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்ட்ரெயிட் ஆயிடுச்சு தெரியுதுங்களா? அதே மாதிரி தான் எல்லா கோருக்கும் பண்ணணும், சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாக் பீஸில் மார்க் காட்டிருக்கு பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு எல்லாமே பண்ணிவிட்டு இந்த இடத்த இதே இடத்த காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டேன், சரிங்களா? இந்த மார்க் தெரியுதுங்களா? முன்னாடி எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பட்டா பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிறதுக்கு மட்டும் தான் சொருக முடியும். இதே மெத்தடில் உள்ள வரைக்கும் விடணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லென்த்து பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லென்த்து பட்டா பார்த்தீங்கன்னா இந்த core வரைக்கும் சென்டர் வரைக்கும் போகும், சரிங்களா? நீங்கள் உள்ள வரைக்கும் இன்சர்ட் பண்ணிவிட்டு இதே இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ராடு இதையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள வரைக்கும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வரைக்கும் எடுக்க core வந்து திருத்திக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புதுசாக பழகிறவங்க வைண்டிங் நீங்கள் ஒரு வைண்டராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் இதே மாதிரி எல்லா மோட்டரும் 100% சரி பண்ண முடியும்னா முடியாது. ஒரு குறிப்பிட்ட சில core நகர்ந்த வரைக்கும் தான் சரி பண்ண முடியும், சரிங்களா? இது பாருங்க எப்படி நகர்ந்துருக்குன்னு இன்னொரு சைடு.
இந்த மாதிரி இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி நோஸ் பிளேயரை வச்சு, சரிங்களா, இந்த மாதிரி நீங்கள் நகர்த்திக்கலாம். இந்த மாதிரி அமுத்தினீங்கன்னா நீங்கள் நோஸ் பிளேயரை வச்சு உள்ளே அமுத்திக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து நோஸ் பிளேயர், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வச்சு இப்படி உள்ளே அமுத்துனீங்கன்னா போதும். இந்த மாதிரி அமுத்துனீங்கன்னா சரியாயிரும், சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Winding lathe work, welding work பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thank you friends.